அவருக்கு கீழே சப்போர்ட் பண்ற சப்போர்ட்டிங் மினிஸ்ட்ரியில இருந்த ஒரு நபர், அவங்களும் அவங்க ஒய்ஃபும் அதே அப்பார்ட்மெண்ட்ஸ்ல இருந்து அவருக்கு சப்போர்ட் பண்ணி, சப்போர்ட்னா எப்படி அவர் வெளியில கிளம்புனா இவங்க போய் அவருக்கு துணி பேக் பண்ணி கொடுக்கறது,
ம். ம்.
அயன் பண்றதுல இருந்து
இப்படி பண்ணிட்டு இருந்தவங்களோட ஒய்ஃபை அவர் வந்து ரிலேஷன்ஷிப்ல இருக்காருன்னு சொல்லி போட்டோஸோட அந்த நபரே எனக்கு அனுப்புறாங்க. எல்லா வீடியோஸ் போட்டோஸ் எல்லாம் அனுப்புறாங்க. அழுகுறாங்க அனுப்பிட்டு, என்னை நான் இப்படி கடவுளுடைய ஊழியக்காரன்ட்டு நான் இவ்வளோ ஃபேவர் பண்ணேன், ஆனா இப்படி ஆயிடுச்சேன்றாங்க. நம்மளும் அதை நம்பி உண்மை சரி இப்படி அழுகுறாரு, இனி இதே மாதிரி யாருக்கும் நடக்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு வீடியோவா எடுத்து போடுறோம். போட்டு ஒரு ஒன் ஆர் டூ டேஸ்ல அந்த கிரணசைக்கிள் சைட்ல இருந்து இவருக்கு அவ்வளோ ப்ரெஷர் பண்ணி இவர் எங்களுக்கு ஃபோன் பண்ணி காலில் விழாத குறையா என்னை மன்னிச்சிருங்க பிரதர், ப்ளீஸ் பிரதர், வீடியோ எடுத்துருங்க, என்னால் சமாளிக்க முடியல அப்படின்னு சொல்லி எடுத்துடுறாங்க.
அவங்க ஃபேமிலியில இருந்து ப்ரெஷர் பண்ணி
அந்த டீம் மொத்தமே இப்படிதான் இருக்கும்.
ம். ம்.
ஆனால் வெளியில தெரியாது. ஏன்னா அவங்க வந்து ஃபினான்சியலாக ரொம்ப பெரிய லெவலில் இருப்பாங்க.
பாலசேகர்
கண்டிப்பாக ஆள் வச்சு மிரட்டுவாங்க. இதே டீம்ல இருந்த இன்னொருத்தர் தான் பாலசேகர், ஜெயா நியூஸ்ல வந்தது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான்.
ஜெயா டிவில தான்.